டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கில உரையாடல் பயிற்சி 31வது வீடியோ. இதற்கு முன்னாடி நாங்கள் இதே வரிசையில் பல வீடியோக்களை போட்டிருக்கிறோம். சரியா, 30 வீடியோக்களை போட்டிருக்கோம். அவற்றையும் நீங்கள் பாருங்கள். இந்த பாடங்கள்லாம், இந்த பக்கங்கள்லாம் எங்களுடைய Spoken English புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டவை. இப்போ அந்த புத்தகத்தில் நாங்கள் தமிழ் இதோட கொடுத்துருக்கோம். ஆங்கிலம் தமிழ் ரெண்டு கொடுத்துருக்கோம். இங்கே இப்போ நான் புதுசாக பிரிண்ட் அவுட் எடுத்திருக்கிறேன், உங்களுக்கு தெளிவாக தெரியணுன்ட்டு. இதில் ஆங்கிலம் மட்டும் இருக்குது. ஆனாலும் அதனுடைய விளக்கத்தை நான் பாடத்தில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இந்த எங்களுடைய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதுக்கு நீங்கள் லைக் கொடுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இப்போது இங்கே பாருங்கள், இது பேசிவ் வாய்ஸ். இந்த பேசிவ் வாய்ஸ்ன்ற பேரை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். சரியா? இதுக்கு முன்னாடியே நம்ம பேசிவ் வாய்ஸ் பார்த்துருப்போம். செயற்பாட்டு வினை அப்படின்வாங்க. அப்படின்னா என்னென்னா, ஒரு செயலை இப்படி நடந்தது அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் மாற்றி சொல்கிறது. நான் உதாரணமாக சொல்கிறேனே, பூனை எலியை கொன்றது அப்படிங்கிறோம், அது ஆக்டிவ் வாய்ஸ். அதை மாற்றி எலி பூனையால் கொல்லப்பட்டது அப்படின்னு அர்த்தம் மாறாமல் நம்ம வேறு விதமாக சொல்கிறோம். அதுதான் பேசிவ் வாய்ஸ். அந்த எலியை முன்னாடி போடுறோம். சரியா? சப்ஜெக்டை ஆப்ஜெக்டாக மாற்றிடுறோம், ஆப்ஜெக்டை சப்ஜெக்டாக மாற்றிடுறோம். சப்ஜெக்ட்னா என்ன, ஆப்ஜெக்ட்னா என்ன, ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். எங்களுடைய புத்தகத்துலேயும் இருக்குது. சரியா? இப்போ நீங்கள் பாருங்கள், இங்கே சப்ஜெக்டும் ஆப்ஜெக்ட்டும் இடம் மாறிடுச்சு. அதனால தான் இது நியூ சப்ஜெக்ட் அப்படின்னு போட்டிருக்கேன். ஏற்கனவே அது ஆப்ஜெக்டாக இருந்தது தான். சரியா? இதுக்கு தமிழில் சப்ஜெக்ட்டுக்கு எழுவாய் அப்படின்வாங்க. சரியா? எழுவாய் அப்படின்னா என்ன? செயலை செய்தவர், அது எழுவாய். அல்லது யாரை பற்றி அந்த ஒரு வாக்கியம் முக்கியப்படுத்தி பேசுதோ அவங்க தான் எழுவாய். ஒரு செயலினால் அதனுடைய பலனை அனுபவிப்பவர்கள் ஆப்ஜெக்ட். சரியா? நான் இந்த வாக்கியத்தினுடைய முதல்ல இருக்கிறனால அது நியூ சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் ஒரு அர்த்தத்தின்படி அதுதான் ஆப்ஜெக்ட். சரியா? எப்படின்றதை இப்போ பார்க்கலாம். அடுத்தது இப்போ இது எதுக்குன்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ், பாஸ்ட் கண்டினியூஸ் ரெண்டுத்துக்கும், ப்ரெசன்ட் அல்லது பாஸ்ட் கண்டினியூஸ், இந்த கண்டினியூஸ் டென்சஸ், அதுவும் இந்த ரெண்டு டென்சஸ்க்குரியது தான். சரியா? இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கு பிறகு ஒரு ஆக்சிலரி வருது. சரியா? ஆம், is, R வருது. இது ப்ரெசன்ட் கண்டினியூஸாக இருந்தால் இதில் மூணுத்தில் ஏதாவது ஒன்று வரும். அதுவும் இந்த புதுசாக வந்த சப்ஜெக்ட் ஐன்னு வந்தால் ஆம் வரும். He, she, இட்டுன்னு வந்ததுன்னா ஈஸ் வரும். தே வந்தது அல்லது யூன்று வந்தது, வேறு ஏதாவது ப்ளூரல் பன்மை வந்ததுன்னா ஆர் வரும். ஓகேவா? அதே இது கடந்த காலத்தில் நடந்து கொண்டிருந்தது அப்படின்னா யாராவது ஒருமை சிங்குலர்னால் வாஸ் யூஸ் பண்ணணும்.
ப்ளூரல் பன்மை, அதுக்கு வேர் யூஸ் பண்ணணும். யூன்ற வார்த்தைக்கு யூ அப்படின்ற வார்த்தை வந்ததுன்னா அது ஒருமையோ பன்மையோ சிங்குலரோ ப்ளூரலோ நம்ம வேறு தான் பயன்படுத்தணும். ஓகேவா? அந்த ரூலெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏற்கனவே அதெல்லாம் நடத்துனது தான். அடுத்தது நம்ம புதுசாக என்ன ஒரு வார்த்தை இங்கே ஆட் பண்ணுறோன்னா பீயிங் அப்படின்னு ஒரு வார்த்தையை ஆட் பண்ணுறோம். அதற்கு பிறகு என்ன செயலோ அந்த செயலை வந்து அந்த வேர்பை வந்து நம்ம பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக மாற்றுறோம். சரியா? ஏற்கனவே கோயிங்னு இருந்திருக்கும். அந்த ஐஎன்ஜிக்கு பதிலாக இங்கே பீயிங் வந்துருச்சு. அடுத்தது அந்த கோவை வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக மாற்றினா என்ன ஆகும்? கான் அப்படின்னு மாறும். டேக்குன்னு வந்ததுன்னா டேக்கன். சரியா? ஆக்சுவலாக ஒரிஜினல் சென்டென்ஸில் டேக்கிங்னு ஐஎன்ஜியோடு வந்திருக்கும், அது டேக்கனாக மாறிடுது, பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக மாறிடுது. அடுத்தது பைன்ற வார்த்தையை ஒன்று ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அந்த நியூ ஆப்ஜெக்ட், அதாவது நம்ம சப்ஜெக்ட்லேருந்து மாற்றி கொண்டு வந்தாலே அதை இங்கே போடுறோம். உதாரண வாக்கியங்களை இங்கே பார்க்கலாம். The cat is drinking milk. பூனை பாலை குடித்து கொண்டிருக்கிறது. சரியா? இங்கே பாருங்கள், அது எப்படி மாறிடுச்சு? Milk is being drunk by the cat. பால் பூனையால் குடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் அர்த்தம். அர்த்தம் மாறலை, ஆனால் வாக்கிய அமைப்பு தான் மாறிடுச்சு. இப்போ இந்த கேட் இங்கே சப்ஜெக்டு, அது கடைசியில் போயிடுச்சு. சரியா? இது வந்து ஆப்ஜெக்டாக மாறிடுச்சு. அடுத்தது இது ப்ரெசன்ட் கன்டினியஸ், அதனால ஈஸ் அப்படின்னு போட்டு வேர்போட ஐஎன்ஜி வந்துருச்சு. ஸோ ஓகேவா? ட்ரிங்கிங் அப்புறம் மில்க், இதுதான் ஆப்ஜெக்ட். சரி, அந்த மில்க்கு ஃப்ரண்ட்டில் வந்துருச்சு. அந்த ரூலை பார்த்துக்கோங்க. அடுத்தது இதுக்கு பிறகு ஒரு ஆக்சிலரி இருக்கு இல்லையா? இது சிங்குலராக இருக்கிறனால, ஒருமையாக இருக்கிறனால ஈஸ் போட்டுரும். சரியா? அடுத்தது ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே ரூல் இருக்கு இல்லையா? பீயிங் வரணும் இல்லையா? பீயிங் வந்துருச்சு. அப்புறம் இந்த ட்ரிங்கிங் இது என்ன ஆகிட்டுருக்குது? இதில் ஐஎன்ஜி போயிடுச்சு, பீயிங்காக மாறி போயிடுச்சு. இந்த ட்ரிங்க் வந்து ட்ரங்காக மாறிடுச்சு, பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக மாறிடுச்சு. இங்கே போட்டுரும். பைன்ற ஒரு வார்த்தை ஆட் பண்ணிடுறோம். அடுத்தது அந்த புதுசாக வந்த ஆப்ஜெக்ட் இங்கே போடுறோம். சரியா? இங்கே இருந்தது இங்கே வந்துருச்சுன்னு சொன்னேன் இல்லையா? அப்படி வந்துடும். இப்படி தான் பேசிவ் வாய்ஸ். கண்டினியூஸ் டென்சஸ்னால் என்ன? முக்கியமாக இந்த ஐஎன்ஜி வந்து பீயிங்காக மாறும், அவ்வளோதான். இந்த ஆக்சிலரி வந்து இங்கே ஆக்சிலரியாக வரும். இதுவும் இதுவும் சிங்குலராக இருந்தால் அதே ஆக்சிலரி தான். இது ப்ளூரலாக மாறி இருக்குது, ஆப்ஜெக்ட் வந்து ப்ளூரல் அப்படின்னும் போது அப்போ தான் மாறும். சரியா? அப்போ இந்த ஐஎன்ஜியாக இருந்தது பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக இங்கே போடுவோம், பைன்றது ஒன்று போடுவோம், அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸி இல்லையா? அடுத்தது இதை பாருங்கள், இந்த சென்டென்ஸ்லாம் சொல்கிறேன். முதல் சென்டென்ஸ் உங்களுக்கு நல்லா விளக்கி சொல்லிட்டேன், இதெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். Sheela is writing letters. Sheela என்ற பெண்மணி லெட்டர் எழுதிட்டு இருக்கிறாங்க. சரியா? கடிதங்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். Letters are being written by Sheela. உங்களுக்கு அர்த்தம் தெரியும், கடிதங்கள் ஷீலாவால் எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம். சரியா? அடுத்தது students are helping the teacher. மாணவர்கள் ஆசிரியருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே என்ன வருது? ஆசிரியர் மாணவர்களால் உதவி செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறார்.
அடுத்தது James was painting a picture. இது வந்து பாஸ்ட் கண்டினியூஸ். இதெல்லாம் இது வரைக்கும் ப்ரெசன்ட் கண்டினியூஸ். Is வருது, ஆர் வருது. இந்த வாஸ் பெயிண்டிங் அப்படின்னு வருது, இது பாஸ்ட் கண்டினியூஸ். இது வந்து பேசிவ் வாய்ஸில் மாறும் பொழுது என்ன ஆகிடுது? அதே மாதிரி தான். A picture was being painted by James. ஜேம்ஸால் ஒரு படம் ஜேம்ஸால் வரையப்பட்டு கொண்டிருக்கிறது. சரியா? ஜேம்ஸ் கடைசியில் போயிடுச்சு, பிக்சர் ஃப்ரண்ட்டில் வந்துருச்சு. சரியா? இதுக்கு வாஸ், இதுக்கும் வாஸ் தான். ஏன்னா இதுவும் சிங்குலர், இதுவும் சிங்குலர் தான். கடந்த காலன்ற குறிக்க வாஸ் வந்துருச்சு. அடிஷ்னலாக பீயிங் ஆடப் பண்ணிட்டோம். இந்த ஐஎன்ஜி உள்ள வேர்ப் என்ன ஆயிடுச்சு? பெயிண்டடுன்னு மாறிடுச்சு, பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக மாறிடுச்சு. அடுத்து பை சேர்ந்துருச்சு. இந்த புது ஆப்ஜெக்ட் இங்கே வந்துருச்சு. அடுத்தது they were cleaning the room. சரியா? கடந்த காலத்தில் நடந்தது, வேர் வந்திருக்குது. அவர்கள் அறையை சுத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். The room was being cleaned by them. அறை அவர்களால் சுத்தம் செய்யப்பட்டு கொண்டு இருந்தது. சரியா? அடுத்தது நம்ம வந்து என்ன இங்கே லிஸ்ட்டில் என்ன கொடுத்துருக்கோம்? Present form, past form, past participle, present participle. சரியா? இந்த லிஸ்ட்டு கொடுத்துட்டோம். ஒவ்வொரு வேர்புக்கும் முக்கியமான வேர்பெல்லாம் வந்து அதனுடைய பாஸ்ட் ஃபார்ம் எப்படி இருக்கும், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஐஎன்ஜி ஃபார்ம் அது ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள்ன்றாங்க. அப்படி ஒரு பட்டியலை இங்கே கொடுத்துருக்குறோம். சரி, அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா இந்த பகுதிக்கு நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். இது வந்து மோடல் அப்படின்னுவாங்க. சரியா? MODAL spelling பார்த்துக்கோங்க. மோடல் ஆக்சிலரிஸ் அப்படின்னு சொல்லலாம், அல்லது மோடல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த வார்த்தைகள் வாக்கியங்களை நீங்கள் பார்க்கலாம். Will, shawl. இந்த will, shawl எதிர்காலத்தை குறிக்கும். ஓகே. அடுத்து can, must, may, would, should, could, might. சரியா? அந்த வில் ஷாலை தான் திரும்ப போட்டோம். சரி, அதை எடுத்துடலாம். இப்போ இது ஒன்று ஒன்று வந்ததுன்னா எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அந்த வாக்கியத்தை அப்படின்றத நான் இங்கே விளக்கி சொல்லியிருக்கேன். கேன்னா செய்ய முடியும் அப்படிங்கிறத விளக்குது. I can swim, என்னால் நீந்த முடியும். சரியா? அடுத்தது I can dance, என்னால் நடனமாட முடியும். ஓகேவா? அடுத்தது I can't swim, என்னால் நீச்சல் அடிக்க முடியாது, அது எனக்கு தெரியாதுன்ற மாதிரி அர்த்தம். கேன் நாட்டினுடைய சுருக்கம் தான் காண்ட்டு. சரியா? கேனாட், CANNOT, cannot. அது வந்து சேர்ந்து சுருங்கி இங்கே அப்பாஸ்ட்ரபி போட்டு அதை காண்ட் அப்படிங்கிறோம். சில பேர் அதை கேன்ட்டுன்னு உச்சரிக்கிறாங்க அமெரிக்கன் இங்கிலீஷில். ஓகே. அடுத்தது இந்த கேன் ஃப்ரண்ட்டில் வந்ததுன்னா கேள்வி ஆகிடுது. Can you lift this weight, உன்னால் இந்த எடையை தூக்க முடியுமா, இந்த வெயிட்டை உன்னால் தூக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதான் அர்த்தம். அடுத்தது பாருங்கள், இது மஸ்ட்டு. மஸ்ட்டுன்றது ரொம்ப ஈஸி. மஸ்ட்னா செஞ்சே தீரணும் அப்படிங்கிற அர்த்தத்தை குறிக்கும்.
You must work hard. நீ கட்டாயம் கடினமாக உழைக்க வேண்டும். ஓகேவா? அடுத்தது I must go before 6 o'clock. நான் கட்டாயம் 6 மணிக்கு முன்னாடி போயே தீரணும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது I must eat lunch in the afternoon. நான் கட்டாயம் மத்தியானம் லஞ்சு சாப்பிடணும், சாப்பிட்டே ஆகணும். அடுத்தது I must write before lunch. நான் கட்டாயம் லஞ்சுக்கு முன்னாடி சாப்பிட்டே தீரணும். இதுக்கு மஸ்டோட நாட் வந்தால் கட்டாயம் செய்யவே கூடாது அப்படின்னு அர்த்தம். You must not go அப்படின்னு வந்திருக்குது. நீ போகவே கூடாது. You must not go there. நீ அங்கே போகவே கூடாது. சரியா? இந்த மஸ்ட் ஃப்ரண்ட்டில் வந்தால் கேள்வி ஆகிடும். சரியா? Must I do it அப்படிங்கிறாங்க. டூ இட்னா செய்கிறது. சரியா? மஸ்ட் I do it, நான் கண்டிப்பாக அதை செய்யணுமா? சரியா? 3 சென்டென்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? I must do இட்னா நான் கட்டாயம் அதை செய்யணும். I must not do இட்னா நான் கட்டாயம் அதை செஞ்சிடவே கூடாது, தப்பு அது அப்படின்னு அர்த்தம். மஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் வந்தால் கேள்வி ஆகிடும். மஸ்ட் I do it, நான் கண்டிப்பாக செய்யணுமா? மஸ்ட் you go there, நீ கண்டிப்பாக அங்கே போயே தீரணுமா அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ இந்த வாக்கியங்களை பார்க்கலாம். இந்த ஷுட்டு பாருங்கள். Should expresses a duty or obligation. ஷுட்டுன்றது எதை குறிக்குது? ஒரு கடமை அல்லது நிறைவேற்ற வேண்டிய ஒரு காரியம் இருக்குது. சரியா? செய்ய வேண்டி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது வந்து கிட்டத்தட்ட மஸ்ட்டு மாதிரி தான். ஆனால் இந்த ரெண்டுத்தில் மஸ்ட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங், செஞ்சே தீரணுன்ட்டு. இது செய்ய வேண்டியுள்ளது, செய்யணும் அப்படின்ற மாதிரி. We should obey the traffic rules. நம்ம போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்க வேண்டும். ஒபே பண்ணணும்னா அதை கடைபிடிக்கணும், கீழ்ப்படியணும் அப்படிங்கிற மாதிரி. We should help the poor. நாம் ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். அடுத்து you should keep the promise. நீ கொடுத்த வாக்குறுதியை கடைபிடிக்க வேண்டும். Children should obey their parents. குழந்தைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும். சரியா? அவங்க சொன்னதை கேட்டு நடக்கணும் அப்படின்னு அர்த்தம். உடுனா இந்த வில்லனுடைய பாஸ்ட் ஃபார்ம்னு வாங்க. இது பொதுவாக நடக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி. இதை வாக்கியங்களை பார்த்தா உங்களுக்கு அர்த்தம் தெரியும். He would play tennis after tea. பொதுவாக அவன் டீ குடித்த பிறகு டென்னிஸ் விளையாடுவான். அவன் பொதுவாக செய்வான். சரியா? He will play அப்படின்னா இனிமேல் விளையாட போகிறான்னு அர்த்தம். He would play அப்படின்னா பொதுவாக பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அடுத்தது he would take a bath after playing. அவன் வந்து விளையாடின பிறகு அவன் குளிப்பான்.
அடுத்து he would never say yes. அவன் எப்பயுமே வந்து சரின்னு சொல்ல மாட்டான், எதுக்கும் சரின்னே சொல்ல மாட்டான். சரியா? அதாவது இந்த எதிர்காலத்தை குறிப்பிடாமல் நிகழ்காலத்துக்கும் கடந்த காலத்துக்கும் செய்வாங்க, செய்வான் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா இது வுட் பயன்படுகிறது. வழக்கமாக அப்படி செய்வான் அப்படின்ட்டு. நாளைக்கு செய்வான் அப்படின்னா வில் வரும். ஓகேவா? அடுத்தது இது பணிவாக கேள்விகள் கேட்பதற்கு பயன்படுகிறது. ஒரு ரொம்ப மரியாதையாக ஒருத்தர்கிட்ட பேசுகிறதுக்கு. Would you like some coffee? நீங்கள் கொஞ்சம் காஃபி குடிக்கிறீங்களா? இது ஃப்ரெண்ட்ஸை பார்த்து கூட இப்படி கேட்கலாம். Would you like some coffee? Coffee சாப்பிட்றியா அப்படின்ட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? காஃபி தர்றதுக்கு நம்ம ரெடியாக இருக்கிறோன்னு அர்த்தம். சரியா? இதே இது do you like some coffee அப்படின்னா உனக்கு காஃபி பிடிக்குமான்னு அர்த்தம். Do you like coffee அப்படின்னா காஃபி பிடிக்குமான்னு தான் அர்த்தம். அதனால் would you like சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுக்கும்போது இந்த வுட்டை போட்டு கேட்கணும். சரியா? அடுத்தது would he like to come with us? அவரும் நம்மளோட வராரா அல்லது அவனும் நம்மளோட வரானா அப்படின்னு கேட்குறோம். அடுத்தது இது மாதிரி ரிக்வஸ்ட் பண்ணலாம். Would you pay me in cash please? தயவுசெய்து நீங்கள் எனக்கு கேஷாக கொடுங்க தயவுசெய்து அப்படின்றோம். சரியா? இப்போ எனக்கு செக்கெல்லாம் கொடுக்காதீங்க, இல்லை வேறு பேமெண்ட்டு இதில் அனுப்பாதீங்க ஆன்லைனில், நீங்கள் தயவுசெய்து கேஷாக கொடுங்க அப்படின்றோம். அதுக்கு இந்த மாதிரி கேட்கலாம். ஓகேவா? இப்பொழுது இந்த பாடத்தில் இவ்வளவு வாக்கியங்கள் தான். இந்த பாடம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரியா? தொடர்ந்து எங்களுடைய பாடங்களை பாருங்கள். இது கூடமான மட்டும் நாங்கள் இந்த புத்தகத்தில் இருக்கிற எல்லா விஷயத்தையுமே வீடியோவில் கொண்டு வரணும்னு தான் விரும்புகிறோம். இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். ஆனால் புத்தகம் வாங்கினா அது வந்து ஒரு உதவியாக இருக்கும். இன்னும் நான் புக்கு வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் வாங்கி கொள்ளலாம். ஓகேவா? உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.